வளைகாப்பு, இது ஒரு குடும்ப கதை. இன்னும் இருபது நாளில் பிரபாவுக்கு வளைகாப்பு. நினைக்கும் போதே வயிற்றில் புலியை கரைத்தது விசாலத்திற்கு. என்ன செய்வதென்ற யோசனையில் வீட்டு வாயிலில் மோட்டு வலையை பார்த்தவாறு அமர்ந்திருக்கையில் தபால்காரர் ஒரு கவரை போட்டுச் சென்றார். விசாலம் கவனிக்கவில்லை. சற்று நேரம் சென்று போய் பார்க்கையில் அந்த கவரை அனுப்புவோரின் இடத்தில் பிரபா என்றிருந்தது. இதுவரை பிரபா கடிதம் எழுதியதே கிடையாது. இப்போ எதுக்காக? ஆசையாக ஏதாவது வேணும்னு எழுதியிருப்பாளோ? அப்படி இருந்தா இப்போதைக்கு அந்த கவரை பிரிக்கவே வேணாம். அப்படியே எடுத்து அலமாரி மேல் தட்டில் வைத்தாள். பிரபாவிற்கு இது தலைப்பிரசவம். வளைகாப்பு செய்ய வேண்டும். ரங்கநாதன் உயிரோடு இருக்கையிலே மூத்த ரெண்டு பெண்களுக்கும் நல்லபடியாக திருமணம் முடித்து குழந்தை குட்டிகளுடன் தங்கள் வாழ்க்கையை சிரமமின்றி நடத்தி கொண்டிருப்பதால் பிரச்சனை இல்லை. பிரபா மூன்றாவது பெண். மற்ற பெண்களை விட லட்சணமாகவும் துருதுருவெனவும் இருப்பாள். ரங்கநாதன் இருந்தவரை கவலையற்று இருந்த விசாலத்திற்கு இப்போது கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருந்தது. வசிப்பதற்கு வீடும் வயிற்றுப்பாட்டிற்கு கொஞ்சமும் வைத்து போயிருந்தார். தெரிந்தவர்கள் மூலமாக பிரபாவிற்கு வந்த வரனை இருந்ததை வைத்து கல்யாணம் செய்து வைத்தாள். மாப்பிள்ளை ரமேஷ் மிகவும் நல்ல மாதிரி, பிக்கல் பிடுங்கல் கிடையாது. இப்போது பிரபாவிற்கு வளைகாப்பு. சற்றே யோசித்து ஒரு முடிவுக்கு வந்த விசாலம் தன்னிடம் மிஞ்சியிருந்த சில நகைகளை அடமானம் வைத்து பணம் வாங்கி வளைகாப்பிற்கான ஏற்பாடுகளில் ஈடுபட்டாள். இரண்டு பெண்களும் கணவர்கள் சகிதம் இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே வந்துவிட்டனர். வீடு களை கட்டியது. பிரபாவும் கணவன் ரமேஷும் இரண்டு பெரிய பெட்டிகளுடன் வந்தனர். அப்பெட்டியை திறந்து அதிலிருந்து அனைவருக்கும் புது உடைகள் மற்றும் இனிப்பு ஆகியவைகளை அளித்தனர். எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. கணவன் ரமேஷிற்கு பதவி உயர்வு, அதிக சம்பளம், கார், பெரிய வீடு கிடைத்திருப்பதை தாயார் விசாலம் மற்றும் சகோதரிகளிடையே மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டான். வளைகாப்பை நன்றாக நடத்திய விசாலம் தான் வாங்கி வைத்திருந்த பெண்களுக்கும் மாப்பிள்ளைகளுக்கும் கொடுத்து உபசரித்து வழி அனுப்பி வைத்தாள். நகை அடமானம் பற்றி மூச்சு விடவில்லை. ஒரு உத்வேகத்தில் கையிலிருந்த நகைகளை அடமானம் வைத்து ரூபாய் ஐம்பதனாயிரம் வாங்கி செலவழித்தாகிவிட்டது. அவைகளை திரும்ப பெற முடியுமா? பிரபாவிற்கு பிரசவம் வேறு பார்க்க வேண்டும். இட்லி வியாபாரம் ஏதாவது ஆரம்பிக்கலாமா? பெண்கள் என்ன சொல்வார்கள்? மண்டை காய்ந்ததுதான் மிச்சம். கவலையுடன் நாட்களை கடத்தினாள். இருபது நாட்கள் சென்றிருக்கும். மாப்பிள்ளை ரமேஷ் வந்தான். காஃபி குடித்த பிறகு, அத்தை, பிரபா உங்கள் பெயருக்கு ஒரு கவர் ஒன்று அனுப்பியிருந்ததை திறந்து பார்த்தீங்களா நீங்கள்? மெதுவாக ரமேஷ் கேட்கையில்தான் விசாலத்திற்கு அந்த கவர் ஞாபகம் வந்தது. என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. மறந்து போச்சு மாப்பிள்ள, பார்க்கல என முணுமுணுத்தாள். இப்படி மறக்கலாமா அத்தை? அந்த கவரை கொண்டு வாங்க என்றான். விசாலம் பதிலளிக்காமல் இருக்க, சரி நான் புறப்படுறேன், கவரை திறந்து பார்த்து ஆக வேண்டியதை செய்யுங்க.
அந்த கவரை எடுத்து பிரிக்கையில் ஒரு கடிதமும் செக்கும் கீழே விழ கடிதத்தை எடுத்து படித்தாள் விசாலம். அதில், அன்புள்ள அம்மாவிற்கு, நம்ம வீட்டு நிலைமை ரமேஷுக்கு நல்லா தெரியும்மா. அவர் உங்களுக்கு மாப்பிள்ளையானாலும் மகன் மாதிரி தானே. அவருக்கு உங்கள் மீது ரொம்ப அதீத மரியாதை. நாங்களே வளைகாப்பு விசேஷத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரோம், கவலை வேண்டாம். செலவிற்காக இத்துடன் ரூபாய் ஐம்பதனாயிரம் செக் வைத்துள்ளேன், உபயோகித்து கொள்ளவும். ரமேஷிற்கு இது பற்றி தெரியும். உங்கள் நல்லாசினாலும் கடவுள் கிருபையினாலும் வாழ்க்கை நல்லபடியாக ஓடுது. பிரசவ செலவு குறித்து நீங்கள் பயப்படாமல் யோசிக்காமல் இருங்க. எல்லாவற்றையும் நாங்களே பார்த்துக்குறோம். எத்தனையோ இடர்களுக்கு நடுவே பாடுபட்டு எங்களை வளர்த்தீர்கள். உங்கள் நிம்மதிதான் எங்களுக்கு முக்கியம் அம்மா. அன்புடன் கடைக்குட்டி பிரபா. விசாலம் கண்களிலிருந்து அவளை அறியாமலேயே கண்ணீர் துளிக்க செக்கை சுவாமி பாதங்களில் வைத்தாள்.